அழைக்கிறான். சட்டத்தை எதிர்த்தவன் இவன், கை பெருவிரலை எழுந்தவன் இவன், சிறுமை கூட்டத்தை விரட்டியவன்.
தந்தானே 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 தந்தனானே தந்தானே தந்தனானே.
வணக்கம் எனக்கு அன்பான முக்குளமே. இப்ப நான் வந்து நம்ம அந்த இரட்டை கொலை நடந்தது இல்லையா, பக்கப்பட்டி அந்த கிராமத்துல இருக்கேன். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து நான் சந்திச்சு அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன். இப்ப ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஊரை சுத்தி போலீஸ் பந்தோபஸ்து இருக்கு. அது எதுக்கு அப்படின்னா பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்புக்காக இருக்கும் அப்படின்னு தான் போலீஸ் சொல்லுது. ஓகே, அதை நம்ம ஏத்துக்குவோம். ரெண்டாவது என்ன ஒரு விஷயம்னா, இன்னைக்கு வரைக்கும் இந்த கொலையில சம்பந்தப்பட்டவங்கள ஒரு பதினாலு பேர்த்த நாங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் போலீஸ்ல இருந்து சொல்லியிருக்காங்க, ஒரு பதினாலு பேர் இதுல சம்பந்தப்பட்டவங்கன்னு. எனக்கு அன்பான முக்குளமே, நன்றாக நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பதினாலு பேரும் இந்த இரட்டை கொலை வழக்கில் சம்பந்தம் இல்லாதவர்களை கைது பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு சொன்னா, முக்குளம் முழுசுமாக முக்குளத்தானாக இருக்கிற முட்டாள் பயலுங்க நம்ம நம்மளை ஏமாத்தணும் அப்படிங்கிற ஒரு கண் துடைப்பு நாடகம் தான் இது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னு கேட்டா வருகிற காலத்துல வந்துட்டு அது யாருக்கு நினைவு நாள், பசுபதி அவருக்கு வந்து நினைவு நாள் வருது. அதுல எந்த அசம்பாவிதமும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சுத்து பக்கத்துல இருக்கிற அந்த ரவுடிஸ் எல்லாத்தையுமே ரவுடிஸ் எல்லாத்தையுமே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. யார் யாரு ரவுடிஸ் பண்றாங்களோ, அதாவது திருநெல்வேலிக்குள்ள யார் ரவுடிஸ்கள் கொலை குற்றவாளிகள் அனைவருமே பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்கிறது நல்லா நமக்கு தெரியுது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருமே ஒரு விஷயம், பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம முக்குளத்தாராகிய நம்ம பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு என்ன உதவி செய்யணும், கவர்மெண்ட் தருது தரல அது அப்புறமேலு அது அப்புறம் பாத்துக்கலாம். நம்ம வந்து இவங்களுக்கு நம்ம எவ்வளவோ உதவி செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் கையில எடுத்து அந்த பாதிக்க கண்டிப்பா அந்த இழந்த உயிரை நம்ம மீட்டு கொடுக்க முடியாது. ஆனா அந்த குடும்பத்தை நம்மளுக்கு என்ன உதவி நம்ம செய்ய முடியுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம் அந்த குடும்பத்துக்கு. ஏன்னா இங்க வந்து சுத்திலுமே, ஏன்னா அத்துமீறி யாரும் உள்ள வர முடியாது, போலீஸ் பந்தோபஸ்து இருக்குது இந்த குடும்பத்துக்காக. இந்த நாங்களே உள்ள கஷ்டப்பட்டு தான் வந்தோம். அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துதான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் போலீஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நமக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கொந்தளிச்சு தான் நம்ம எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நியாயத்துக்காக தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். எதுக்குமே முக்குளத்தாராகிய நம்ம வந்து வன்முறையை கையில எடுக்கக்கூடாது, வன்முறை நமக்கு வேண்டாம், வன்முறையை தூண்டி விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான் நம்ம எல்லாமே போராடிட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு படிச்சவங்களாவும் பண்புள்ளவங்களாவும் மாறிட்டோம். அதனால வந்து வெட்டர்வாளும் வீச்சு கம்பு எடுத்த காலமெல்லாம் அப்ப, இப்ப வந்து நம்ம படிச்சவங்களாயிட்டோம், பண்புள்ளவங்களாயிட்டோம், எல்லாருமே ஓரளவுக்கு தெளிஞ்சாயிட்டோம். அதனால முக்குலத்தோர் சமுதாயமே நீங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு வன்முறையை கையில எடுக்கிற மாதிரி நீங்க எந்த விஷயத்தையும் பண்ண வேண்டாம். ஒரு நம்மளுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கோம். இப்படி ரெண்டு பேர்த்த வெட்டிட்டாங்களே, இதுக்கு உண்டான பதில் என்ன நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்திட்டு இருக்கோம். இதை கேட்கறவங்க எல்லாருமே, முக்குளத்துல பிறந்தவங்க எல்லாருமே வந்து மே பதிலுக்கு பதில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க தயவு செய்து யாரும் கையில எடுக்க வேண்டாம். அமைதியா இருப்போம். நமக்கு என்ன தேவை, இந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணும், கண்டிப்பாக அந்த உயிரை மீட்டு கொடுக்க முடியாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ, அந்த குடும்பத்தை எப்படி நம்ம கரையேற்ற முடியுமோ அந்த மாதிரி நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு உதவிக்கரத்தை அவங்களுக்கு நீட்டணும். இல்ல கவர்மெண்ட் கொடுக்குது கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டாம். கவர்மெண்ட் கொடுக்கறதையும் அவங்க ஏத்துக்கட்டும். நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியும் நம்ம வந்து இந்த குடும்பத்துக்கு செய்யணும். அதனால இன்னும் எனக்கு பின்னால வர நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க இந்த பக்கப்பட்டி கிராமத்துக்குள்ள வரும்போது போலீஸ் பந்தோபஸ்து அங்க உள்ள இருக்கு. அவங்க நிறுத்தி என்ன கேக்குறாங்களோ அதுக்கு உண்டான ரீசனை நீங்க சொல்லிட்டு உள்ள வந்தீங்க அப்படின்னா அவங்க எந்த இடத்துலயும் நமக்கு தரப்போறது இல்ல. உள்ள போய் நீங்க பாத்துருவாங்கன்னு தான் சொல்றாங்க. இருப்ப இருந்தாலும் அந்த நாள்ல நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் இந்த முக்குளத்தோர்கள்லாம் வந்து கண்டிப்பா நான் சொல்றேன், ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு ஒரு லீடரா இருக்கீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஒரு பத்து பேருக்கு ஒரு லீடரு. ஏன்னா நான் பெரியவன் நீ பெரியவன்னு கொடி பிடிச்சு ஆடிட்டு திரியுறீங்க, நாசமா தான் போறீங்க. எல்லாருமே எல்லாருமே வந்து நாசமா தான் போறீங்க. ஏன்னா எல்லாருமே நான் சொல்றேன்னா ஒன்றிணைங்க. நம்ம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி கொடுங்க. நம்ம இளைஞர் இளைஞர்களை நம்ம வீர வேங்கைகளுக்கு விழிப்புணர்வு கொடுங்க. அதாவது ஆஹ் தரத்துக்கு கீழ்பட்ட குடும்பங்களை எப்படி முன்னேற்ற பாதையில கொண்டு வரணுமோ அதை மட்டும் நீங்க பண்ணுங்க. ஆளுக்காளு ஒரு டீம் சொல்லுது கத்தி எடு, அடிக்க அடி, உதைக்கு உத, நீங்க இதை பண்ணுங்கன்னு ஒரு டீம் சொல்லுது. ஒரு டீம் நீங்க அமைதியா இருங்கன்னு சொல்லுது. பாதிக்கப்பட்ட பாதிக்கப்படுறவங்க வந்து நம்ம இனத்தை சேர்த்த இளைஞர்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த முக்குளத்தோருக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்னா இரட்டை கொலைகள் நடந்து கொண்டே இருக்கும். நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.